அப்போ ஒரு வேலை செய்யறோம், ஆனா பல நாளா இருக்குது. ஒன்னொன்னுக்கும் ஒரு வேலை செய்யறது கிடையாது. பூச்சியை கொல்றதுக்கு ஒரு விஷம், நோயை கொல்றதுக்கு ஒரு விஷம், களையை கொல்றதுக்கு ஒரு விஷம். அவன் விஷமா வித்துக்கிட்டே இருப்பான். நம்ம ஒன்னொன்னா செஞ்சுட்டே இருக்கிறதா எல்லாத்தையும் ஒரே அடியா தீர்த்துடுறோம். என்னன்னா இயற்கை அளித்ததை திருப்பி அளிப்போம். அப்ப கர்நாடகா வந்தோம். அங்க விவசாயி என்ன பண்ணாரு, கரும்பு பயிர் பண்றாரு. வாறு சாலு பாரு சாலு அப்படிதான் இருக்கு. ஒன்னுட்டு ஒரு சால்ல தோகை போட்டு மூடிட்டாரு. அப்போ பாய் தண்ணி மிச்சம், தண்ணி பாய்ச்சற செலவு மிச்சம், அங்க களை வெட்டுற செலவு மிச்சம். அப்போ பாயால தான் தண்ணி பாயுது. ஒரு சால்ல தண்ணி பாய்ஞ்சா ரெண்டு வரப்புல இருக்கிறது எடுத்துக்கிட்டேன். அதை இங்க வந்து சொன்னோம். அதான் ஈரோட்டு மாவட்டம். ஈரோட்டு மாவட்டத்துக்கு ஏன் அடிக்கடி போறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொல்றது ஈரோட்டுல மட்டும்தான் ஒரு வித்தியாசமான மனுஷர்கள் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னை போய் பார்த்தையும் உடனே செஞ்சு பார்ப்பாங்க. இல்லாட்டி ஒரு செய்தியை சொன்னோம்னா ஒரே மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டு இன்னும் ரெண்டு ஆளை பின்னாடி உட்கார வச்சு கூட்டி போய் பார்த்துட்டு வந்து செய்வாரு. செஞ்சதையும் போன் எடுத்து இப்படி செஞ்சா இப்படி இருக்குன்னு இன்னொருத்தரை கூப்பிட்டு சொல்லுவார். சரி, இந்த பண்பு வந்து இந்த ஈரோட்டில் மட்டும்தான் உண்டு.